ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தெளிவான விதிமுறைகள். நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. உபாகமம் முப்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். எத்தனை பேர் வங்கிகளில் கடன் எடுக்க சென்றிருக்கிறீர்கள்? அதுபோல தவணை முறையில் பொருட்கள் வாங்கியிருக்கிறீர்கள். அங்கே பத்து பதினைந்து அச்சடிக்கப்பட்ட காகிதங்களை கொடுத்து கையொப்பமிடுங்கள் என்று கூறுவார்கள். அதை எத்தனை பேர் வாசித்து கையெழுத்திட்டீர்கள்? அப்படியே வாசிக்க வேண்டுமென்றாலும் வாசித்து விளங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மிகவும் சிறியதாக அச்சிடப்பட்டிருக்கும். நாம் வாசித்து விளங்கிக் கொள்ளக்கூடாது என்றே அவர்கள் மிக மிக சிறிய எழுத்தில் அச்சடிக்கிறார்கள் என்று சிலர் கூறுகின்றார்கள். கடையில் வாங்கும் அநேக ஜாமான்களிலும் விசேஷமாக மருந்துகளிலும் இருக்கும் எழுத்தை பூத கண்ணாடி வைத்து வாசித்தாலும் வாசிக்க முடியாது. ஏதோ ஒரு நம்பிக்கையில் கையெழுத்திடுகிறோம். தவணை முறையில் ஜாமான்களை வாங்குகிறோம், மருந்துகளை உட்கொள்ளுகிறோம். வயதான ஒருவர் ஸ்தாபனம் ஒன்று ஆரம்பிக்க விரும்பி நிலம் ஒன்று வாங்கினார். அதை வாங்கி கொடுப்பதற்கு சிலர் உதவினார்கள். பத்திரப்பதிவு தினத்தன்று பத்திரம் எல்லாவற்றிலும் அந்த பெரியவர் கையெழுத்து போட்டு விட்டார். பத்திர பதிவாளர், ஐயா, இந்த பத்திரத்தில் எழுதப்பட்டவைகள் யாவற்றையும் நன்றாக வாசித்து கையெழுத்து போட்டீர்களா? நீங்கள் வாங்கும் சொத்து அனைத்தும் உங்கள் காலத்திற்கு பின் உங்கள் ஸ்தாபனத்திற்கு என்று இராமல் இதை வாங்க உதவி செய்யும் நபருக்கென்று இருக்கிறது என்று சொன்னார். அதற்கு பின்னர் சுதாரித்து கொண்ட அந்த பெரியவர் அவைகளை சரி செய்து எழுதி கையெழுத்திட்டார். கர்த்தர் நம்முடன் தொடர்பு வைத்துக் கொள்ள விரும்பும் கட்டளைகள், நியாயங்கள், ஆலோசனைகள் நம்மை ஏமாற்றுவதற்கோ குழப்பத்திற்கோ இடமில்லாமல் மிக தெளிவாகவும் விளங்கிக் கொள்ள தகுந்த விதத்திலும் உள்ளது. அவர் நமக்காக வைத்திருக்கிற திட்டங்கள், நோக்கங்கள் எல்லாம் மிகவும் நல்லவைகள், சமாதானத்துக்கு ஏதுவானவைகள், ஒளிவு மறைவு இல்லாதவைகள். கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்கப் போகும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் மோசேயின் மூலம் சட்டத்திட்டங்களை வகுத்து கொடுத்தார். அவைகளை கடைபிடிப்பதால் என்னென்ன ஆசீர்வாதங்கள் உண்டு, அதை மீறுவதால் என்னென்ன சாபங்கள் வரும் என்று தெளிவாக விளங்க பண்ணினார். அதன் பின்னர் சாபமோ ஆசீர்வாதமோ தெரிந்து கொள்ளும் பொறுப்பு உங்களிடம் உள்ளது என்று கூறினார். மிக தெளிவான விதிமுறைகள், குழப்பத்திற்கே இடமில்லை. நீங்கள் தேவனுடைய தெளிவான விதிமுறைகளை பின்பற்றி ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்கின்றீர்களா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.